இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் வெளிவந்து ரொம்ப நல்லா ஓடன தெலுங்கு படமான Court அப்படிங்கிற படத்தோட கதையை தான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ரொம்ப நல்லா இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு கேஸ் இது. சந்திரசேகர் அப்படிங்கிற ஒரு பத்தொம்போது வயசு பையன் இருக்கான். அவனை எல்லாரும் சந்து அப்படின்னு கூப்பிடுறாங்க. சந்திரசேகர் வந்து டுவெல்த்து கூட படிக்க முடியல, கொஞ்சம் வால்தனமான பையன்தான். ஏழை குடும்பம், அப்பா வாட்ச்மேனு, அம்மா வந்து அயன் பண்ணுவாங்க. பையன் நல்லா பார்க்க துரு துருன்னு நல்லா அழகாக இருக்கிறான். சந்து இப்போ ப்ரைவேட்டாக ஒரு பிரிண்டிங் ப்ரெஸ்ஸில் ஏதோ ஒரு சின்ன வேலையில் இருக்கான். ரெண்டாயிரம் ரூபாய் தான் சம்பாதிச்சுக்கிட்டு இருக்கான். அப்படி இருக்கிற தருணத்தில் அந்த ஃப்ளாட்டில் ஒரு பொண்ணு இருக்கா. அந்த பொண்ணு நல்ல ஒரு ப பணக்கார வீட்டு பொண்ணு. அந்த பொண்ணு ஸ்கூலில் படிச்சுக்கிட்டு இருக்கா. அந்த பொண்ணோட ஃப்ரெண்டு தான் ஜாப்லி அப்படிங்கிற பொண்ணு. அவளுமே ரொம்ப ரொம்ப பணக்கார, ரொம்ப அந்தஸ்தான ஒரு குடும்பத்தை சேர்ந்த பொண்ணு ஜாப்லி. ஜாப்லிக்கு அப்பா கிடையாது, அம்மா தாத்தா இருக்காங்க. அம்மாவுடைய தம்பி இருக்கான் மங்கபதி அப்படிங்கிறவன். மங்கபதி வந்து இவளுக்கு தாய் மாமா இல்லையா, அவர் ரொம்பவே கோபப்படுவார். இந்த பொண்ணை ரொம்ப ஸ்ட்ரிக்டாக கண்ட்ரோல் பண்ணுவார். அரசியல் பின்புலம் அதிகமாக இருக்குது. இந்த பொண்ணு ஜாப்லி தன்னுடைய ஃப்ரெண்டோட வீட்டுக்கு அந்த ஃப்ளாட்ஸுக்கு வரும்போதெல்லாம் அங்கே கீழே அந்த குடிசையில் சின்ன வீட்டில் இருக்கக்கூடிய நம்ம சந்துவை பார்க்குறா. சந்துவை ரொம்ப பிடிக்குது. ஜாப்லிக்கு ஒரு பதினேழரை வயசு தான் நடந்துக்கிட்டு இருக்கு. இன்னுமே காலேஜுக்கு கூட போகலை, ஜூனியர் காலேஜ் தான் அவள் படிச்சுக்கிட்டு இருக்கா. சந்துவுக்கு ஒரு பத்தொம்போது வயசாகுது. அவள் என்ன பண்ணுறா, அந்த ஃப்ளாட்டில் இருக்க தன்னுடைய ஃப்ரெண்டுக்கிட்ட சந்துவுடைய ஃபோன் நம்பரை கேட்டு வாங்கிக்கிட்டு தொடர்ந்து சந்துவுக்கு ஃபோன் பண்ணி அனானிமஸாக பேசிக்கிட்டே இருக்கா. சந்துவுக்கும் யார் இந்த பொண்ணு நம்மக்கிட்ட தொடர்ந்து நம்மளை பற்றி சரியாக செய்திகளை சொல்லி பேசிக்கிட்டே இருக்கா அப்படின்னு அவனுக்கும் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது இந்த பொண்ணை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு. ஜாப்லியும் சந்துவும் இந்த பொண்ணோட அந்த ஃப்ளாட்டில் இருக்க பொண்ணோட பர்த்டே போது சந்திச்சுக்கிறாங்க. ஏற்கனவே ரெண்டு பேரும் பேசி பழகி இருந்ததுனால நேரில் பார்த்த உடனே ரெண்டு பேரும் விரும்ப ஆரம்பிச்சிடுறாங்க. ஒரு தருணத்தில் இந்த பொண்ணு என்ன பண்ணுறா, ஜாப்லி தொடர்ந்து வீட்டில் பார்க்கும்போது யார் கூடவோ பேசிக்கிட்டே இருக்கிறது அந்த குடும்பத்தில் தெரியுது. முக்கியமாக மங்கபதிக்கு தாய் மாமனுக்கு தெரியுது. இந்த பொண்ணு மேலே ஒரு நோட்டம் விட்டுக்கிட்டே இருக்கிறாரு அவர். அந்த தருணத்தில் இந்த பொண்ணோட ஃபோனு வந்து ரிப்பேர் ஆகிடுது. மாமா கிட்ட கொடுத்து ஃபோனை ரிப்பேர் பண்ணி கொடுக்கும்படி கேட்குறா ஜாப்லி. அந்த பொண்ணு யாருக்கு அதிகமாக ஃபோன் பண்ணியிருக்கா அப்படிங்கிறத கவனித்து அதை நோட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஃபோன் ரிப்பேர் ஆயிடுச்சுமா அப்படின்னு சரி பண்ணி அந்த பொண்ணுக்கிட்ட எதுவுமே சொல்லாமல் கொடுத்துட்டாரு தாய் மாமா மங்கபதி. அது தெரியாத இந்த சின்ன பொண்ணு டீனேஜ் கேர்ளு ஜாப்லி என்ன பண்ணுறா, தொடர்ந்து தன்னுடைய காதலனான சந்து கிட்ட பேசிக்கிட்டே இருக்கிறா. ஒரு தருணத்தில் அவ சொல்கிறா, நான் வந்து உன்னை பார்க்க வரப்போகிறேன், உன்னுடைய வீட்டுக்கு அந்த குடிசை இருக்கிற வீட்டுக்கு நான் வரேன், நீ வா அங்கே, நான் உன்னை தனியாக சந்திக்கணும், நான் ரொம்ப பேசணும்னு நினைக்கிறேன், எனக்கு இப்போ நேரம் கிடச்சிருக்கு அப்படின்னு அந்த பொண்ணு ஃபோனில் சொல்கிறா. இதை வந்து மங்கபதி கேட்டுடுறாரு. கேட்டுட்ட தாய்மாமன் மங்கபதி என்ன பண்ணுறாரு, உடனே போலீஸுக்கு ஃபோன் பண்ணி, போலீஸு எல்லாமே அவரோட கையில் இருக்கிறாங்க, அவங்களுக்கு காசை கொடுத்து அழைச்சிக்கிட்டு வராரு. கோவத்தில் மங்கபதி என்ன பண்ணுறாரு, போலீஸ்காரரை அழைச்சிக்கிட்டு அந்த இடத்துக்கு, இந்த பொண்ணு சொன்ன இடத்துக்கு போகிறாரு. இந்த பொண்ணு ஜாப்லி என்ன பண்ணுறா, அந்த இடத்துல போய் காத்துக்கிட்டு இருக்கா. அந்த குடிசை மாதிரி இருக்கிற இடத்துல போய் தன்னுடைய காதலனான சந்துவுக்காக காத்துக்கிட்டு இருக்கா. சந்து என்ன பண்ணுறான், வேலை செய்கிற இடத்துல இருந்து ஃபோன் வந்த உடனே அங்கே தன்னுடைய முதலாளிகிட்ட பர்மிஷன் கேட்டுட்டு வர்றதுக்கு கொஞ்சம் லேட் ஆகுது. சந்து உள்ளே வந்த உடனே அவனை வந்து கையும் களவுமா அந்த போலீஸ்காரங்க பிடிச்சிடுறாங்க. அப்படி இருக்க தருணத்தில் சந்துவுடைய பெற்றோர்கள் ஒரு வக்கீலை போய் கெஞ்சி கேட்டு வாதாட சொல்லி கேட்டுக்கிறாங்க. அந்த வக்கீல் பணத்துக்கு ஆசைப்பட்டவன், அவன் வந்து சரின்னு ஒத்துக்கிறான். ஐம்பதாயிரம் ரூபாய் பணமாகும் அப்படின்னு சொல்கிறான். எப்படியோ கஷ்டப்பட்டு எதை எதையோ விற்று கொண்டு வந்து அவன்கிட்ட பணத்தை கொடுக்கும்போது அந்த வக்கீல் என்ன பண்ணுறாரு, பல மடங்கு மங்கபதி கிட்ட அதிக பணத்தை வாங்கிட்டு இந்த பையன் சந்துவை கோர்ட்டில் ஒரு முறை கூட பேசவே விடலை. அவரே பேசி அவங்களே சாட்சியங்களை பொய் சாட்சியங்களை உருவாக்கி அந்த பையனை, இந்த பொண்ணு பதினேழரை வயசு இருக்கிறதுனால போக்சோ சட்டத்தில் போட்டு வெளியவே வராத மாதிரி அவனுடைய வாழ்க்கையை அப்படியே நாசம் செய்யணும்னு நினச்சிட்டாங்க. அப்படி அந்த கேஸில் வாதாடும் போது முதன் முறையாக அந்த பையனை நீ என்ன படிச்சிருக்க, என்ன வேலை செய்கிற அப்படின்னு கேட்கும்போது பையன் டுவெல்த்து ஃபெயிலு, ரெண்டாயிரம் ரூபாய் வேலையில் செஞ்சுக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லும்போது இந்த மாதிரி பையன் தருதலையாக சுற்றிக்கிட்டு இருக்கான் அப்படிங்கிற மாதிரி நிரூபிக்கிறாங்க. அடுத்தது பார்த்தோம்னா அந்த பையன் வந்து கருத்தடை சாதனத்தை அந்த மருந்து கடையில் வாங்கினதா அந்த மருந்து கடை வச்சிருக்க உரிமையாளர் வந்து சாட்சி சொல்கிறாரு. அதனால் இந்த பையன் வந்து தவறான எண்ணத்தில் இந்த பொண்ணை வந்து சந்திக்கிறதுக்காக வந்தான் அப்படிங்கிறத நிரூபிக்கிறாங்க. அடுத்தது மூன்றாவதாக பார்க்கும்போது மூன்று பொய் சாட்சியங்களை கொண்டு வந்து சந்து வந்து இந்த பொண்ணு ஜாப்லியை மிரட்டி தன்னுடைய பைக்கில் அழைச்சிக்கிட்டு போனதாகவும் அதை இந்த மூன்று பேரும் பஸ்ஸுக்காக காத்துக்கிட்டு இருந்தபோது பார்த்ததாகவும் பொய் சாட்சி சொல்கிறாங்க. பொண்ணு இந்த மாதிரி மஞ்சள் கலர் ட்ரெஸ் போட்டுருந்தா, பையன் அந்த மாதிரி அந்த கலர் ட்ரெஸ் போட்டுட்டு இருந்தான், பைக்கு இந்த கலர், பைக்கு நம்பர் அப்படிங்கிறத மட்டும் மூணு பேரும் சொல்லி வச்ச மாதிரி ஒரே மாதிரி சொல்கிறாங்க. இப்படி சாட்சியங்கள் எல்லாம் வந்து நம்ம சந்துவுக்கு ஆப்போசிட்டாக இருந்த காரணத்தால் சந்துவை போக்சோவில் போட்டுடலாம் அப்படிங்கிற முடிவுக்கே வந்துடுறாங்க. போக்சோவில் இந்த பையனை போட்டுட்டா கிட்டத்தட்ட பதினாலு பதினஞ்சு வருஷங்கள் அவனால் வெளியவே வர முடியாது. அவனுடைய வாழ்க்கையே அதில் வீணாகிடும் இல்லையா? அதனால் அவனுடைய பெற்றோர்கள் ரொம்பவே துடிச்சு போயிடுறாங்க. இந்த தருணத்தில் நம்ம சந்து வேலை செய்கிற அந்த முதலாளியும் அவனுடைய நண்பர்களும் இந்த கேஸுக்கு எப்படியாவது உதவி செஞ்சு நண்பனை வெளியே கொண்டு வரணும் அப்படின்னு பணத்தை ஒன்று திரட்டி அவங்கெல்லாம் வந்து மோகன் ராவ் அப்படிங்கிற ஒரு பெரிய வக்கீல் கிட்ட போகிறாங்க. அவருடைய ஜூனியரான சூர்யா அப்படிங்கிறவர் ஏதாவது கேஸ் கிடச்சி ப்ரூவ் பண்ணிட மாட்டோமா அப்படின்னு தவிச்சுக்கிட்டு இருந்தவர் அந்த முதல் கேஸை எடுத்து ஜெயிச்சு காட்டணும், சந்துவை வெளியே கொண்டு வரணும் அப்படிங்கிற ஒரே முழு மூச்சோட அந்த கேஸில் இறங்குறாரு. அந்த மருந்து கடையில் தன்னுடைய நண்பன் கூட போய் தான் இந்த கருத்தடை சாதனத்தை இந்த பையன் வாங்கினதா சொன்னாங்க.
ஆமாம், வாங்கி தான் இருந்தான். ஆனால் இந்த பையன் கடைக்குள்ளே போய் வாங்கலை, சந்து கடைக்குள்ளே போகலை. சந்துவுடைய நண்பன் தான் அந்த கடைக்குள்ளே போய் சந்துவுக்கு தெரியாமல் அந்த கருத்தடை சாதனத்தை வாங்குறான். வாங்கிட்டு இது எனக்கு இல்லை, என்னுடைய ஃப்ரெண்டுக்கு தான், அதை வெளியில் பைக்கில் இருக்கான் இல்லையா, அவன் அவனுடைய லவ்வரை பார்க்க போகிறான் அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே கிண்டலாக சொல்லிட்டு அந்த ஃப்ரெண்டு என்ன பண்ணுறான், வெளியே வந்து சந்து கிட்ட அந்த கருத்தடை சாதனத்தை கொடுக்குறான். ஆனால் சந்து என்ன பண்ணுறான், சி இதுக்காகலாம் நான் போகல, அப்படிலாம் நான் யோசிக்கவே இல்லை, நான் வந்து அவளை பார்க்கணும் பேசணுன்றதுக்காக போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு உடனே அந்த கருத்தடை சாதனத்தை தூக்கி குப்பையில், பக்கத்தில் இருந்த குப்பையில் போட்டுட்டு தான் சந்து தன்னுடைய காதலியை பார்க்க போனான். இது சந்துவுடைய ஃப்ரெண்டே நேரில் வந்து சாட்சி சொல்கிறான். ஆமாம், சந்து அந்த கருத்தடை சாதனத்தை தன் கை கூட எடுத்துக்கிட்டு போல, உடனே குப்பை தொட்டியில் போட்டுட்டான். நான் தான் கிண்டலுக்காக வாங்கி கொடுத்தேன் அவனுக்கு, அவனுக்கு அந்த மாதிரி எண்ணம் துளியுமே இல்லை அப்படின்னு நண்பன் வந்து உண்மையை சாட்சியாக சொல்லிட்டு போகிறான். அதன் பிறகு மூன்று பேர் கோவிலிருந்து வெளியே வந்து இந்த சந்து வந்து ஜாப்லியை கடத்திக்கிட்டு போனதா மிரட்டி தன்னுடைய பைக்கில் அழைச்சிக்கிட்டு போனதா சொன்னாங்க இல்லையா, அவங்க மூணு பேரை விசாரிக்கணும் அப்படின்னு வக்கீல் சூர்யா கேட்டுக்கிறாரு. கேட்டுக்கிட்டு அந்த மூணு பேரை தனித்தனியாக கூப்பிட்டு, நீங்கள் எந்த நேரத்தில் அந்த இவங்க ரெண்டு பேரை பார்த்தீங்க, நீங்கள் எந்த நேரத்தில் கிளம்பி வந்து இந்த இடத்துக்கு வந்து பஸ் ஸ்டாண்டில் வந்து நின்னீங்க அப்படின்னு மூணு பேரையும் கேட்கும்போது மூணு பேரும் பொய் சாட்சி இல்லையா, அதனால் ஒவ்வொருத்தரும் டைமை மாற்றி மாற்றி சொல்கிறாங்க. ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு டைமில் பார்த்ததா சொன்ன உடனே அது பொய் சாட்சி அப்படின்னு நிரூபிக்கப்பட்டுடுச்சு. கடைசி வாய்ப்பாக ஜாப்லியுடைய தாய்மாமன் மங்கபதி என்ன பண்ணுறான், ஒரு கல்யாண மண்டபத்தில் எடுத்த ஒரு சிசிடிவி காட்சி வீடியோவை கொண்டு வந்து போடுறான் அந்த கோர்ட்டில். சொந்தக்காரவங்க கல்யாணத்துக்கு இந்த பெண் தன்னுடைய காதலனான சந்துவை யாருக்கும் தெரியாமல் அழைச்சிருக்கா. அந்த பையன் நல்லா ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு அந்த ஃபங்க்ஷனுக்கு வந்திருக்கான். கல்யாண மண்டபத்தில் கீழே கல்யாணம் நடந்துக்கிட்டு இருக்கும்போது மாடியில் இருக்க ஒரு யாரும் இல்லாத ஒரு அறைக்குள்ளே இந்த ஜாப்லியும் சந்துவும் போகிறாங்க. போயிட்டு உள்ளே போயிட்டு ஒரு பதினாறு நிமிஷம் கழித்து அவங்க ரெண்டு பேரும் வெளியே வராங்க. அதுதான் அந்த சிசிடிவி காட்சியில் ரெக்கார்ட் ஆகி இருந்தது. இந்த மாதிரி தவறு எந்த பெண்ணுக்கும் நடக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இந்த வீடியோவை நாங்கள் வெளியே கொடுத்துருக்கோம் அப்படின்னு மங்கபதி கடைசியாக சொல்கிறான். சந்துவை சாட்சி கூண்டில் ஏற்றி பேச சொல்லும்போது அவன் வந்து தவறு செய்யலை அப்படின்னு சொல்ல ஆரம்பிக்கிறான். பட் அவன் சொல்கிறத யாருமே நம்ப தயாராக இல்லை. ஜாப்லி வந்து சொன்னாதான் உண்மை என்ன நடந்தது, அறைக்குள்ளே என்ன நடந்தது அந்த கல்யாண மண்டபத்தில் அப்படின்னு தெரியும். டிப்ரெஷனில் ஜாப்லி இருக்கிறதுனால மனநலத்துக்காக அவள் மருத்துவம் பார்த்துக்கிட்டு இருக்கிறதாகவும் ஒரு மருத்துவரை வந்து வச்சு மங்கபதி ஒரு சாட்சி சொல்ல சொல்கிறான். அதுவுமே பொய் சாட்சியாக இருக்குமோ அப்படிங்கிற சந்தேகம் ஏற்படுது வக்கீல் சூர்யாவுக்கு. வார வாரம் தன்னுடைய அம்மா கூட வந்து என்னுடைய டிஸ்பென்சரியில் வந்து ட்ரீட்மெண்ட் பார்த்துக்கிறா ஜாப்லி அப்படின்னு அந்த மனநல மருத்துவர் வந்து சாட்சி சொல்கிறாரு. இப்போ சூர்யா, வக்கீல் சூர்யா அந்த மனநல மருத்துவரை விசாரிக்கும் போது ஜாப்லியுடைய அம்மாவை நீங்கள் கரெக்டாக நீங்கள் காட்டணும் அப்படின்னு சில ஃபோட்டோக்களை காட்டும்போது ஜாப்லியுடைய அம்மாவை காட்ட முடியல அந்த மனநல மருத்துவரால். அதனால் அவர் பொய் சாட்சி சொல்ல வந்திருக்கிறாரு அப்படின்னு நிரூபிக்கிறாரு வக்கீல். கடைசியாக ஜாப்லி சாட்சி சொல்ல வரா. ஜாப்லி சொன்னால் அந்த திருமண மண்டபத்தில் ரெண்டு பேரும் அந்த அறைக்குள்ளே போன போது ரெண்டு பேருமே திருமணம் நடந்தால் எப்படி இருக்கும் அப்படின்னு மனசுலேயே நாங்கள் நினச்சிக்கிட்டோம். கீழே வந்து எங்கள் சொந்தக்கார பொண்ணுக்கு கல்யாணம் நடந்துக்கிட்டு இருந்தது. ஐயர் வந்து அந்த எல்லா விதமான சடங்குகளையும் மந்திரங்களையும் ஓதிக்கிட்டு இருக்கும்போது எங்களுக்கு மாடியில் அந்த தனி அறையில் திருமணம் நடக்கிறதா நாங்களே மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டு ஐயரு சொல்கிறதையெல்லாம் நாங்களும் செஞ்சுக்கிட்டு இருந்தோம். அந்த அறைக்குள்ளே அந்த அறை பூட்டப்படலை, சும்மா தான் கதவை மூடி இருந்தோம். நாங்கள் வந்து ஐயர் சொன்னதை செஞ்சுக்கிட்டு இருந்தோம். தாலி கட்டு கெட்டி மேளம் அப்படின்னு சொல்லும்போது எல்லா விதத்துலேயும் ஒரு நாடகம் போல் நடத்திக்கிட்டு இருந்தோம் அப்படின்னு அந்த பொண்ணு சொல்கிறா. அநியாயமாக இந்த பையன் சந்துவை, அவனுக்குமே பத்தொம்போது வயசு தான், அவனுமே ரொம்ப பெரியவன் கிடையாது, ஜாப்லியை விட ஒன்றரை வயசு தான் அவன் பெரியவன். எந்த வித இன்டென்ஷனும் இல்லாமல் தான் அந்த பையன் இந்த பொண்ணை காதலிக்க ஆரம்பிச்சிருந்தான். பணம் வரும், சொத்து இருக்கும் அப்படிலாம் அவனுக்கு எந்த எண்ணமும் இல்லை. ஜாப்லியை பார்க்கும்போது இந்த சந்து வந்து நம்மளை வந்து பாதுகாப்பாக பார்த்துக்குவானா, நல்ல ஒரு வசதியான வாழ்க்கையை கொடுப்பானா அப்படியெல்லாம் இந்த பொண்ணு யோசிக்கலை. சந்துவை அவளுக்கு பிடிச்சிருந்தது, தன்னுடைய காதலை சொன்னான். ரெண்டு பேருமே ரொம்ப இன்னசென்ட்டாக காதலிக்கிறாங்க. இது ஒரு பப்பி லவ் தான், இது ஒரு இன்ஃபாக்சுவேஷன் தான். இந்த காதல் வந்து தொடர்ந்ததுன்னா அவங்க வந்து பிறகுமே காதலிச்சு திருமணம் செஞ்சுக்கலாம், இல்லை பாதியிலேயும் அவங்க வந்து மனசால ஒத்து போகா கட்டி பிரிஞ்சிடலாம். இது ஒரு சாதாரண இன்ஃபாக்சுவேஷன். ஜட்ஜுமே தன்னுடைய ஜட்ஜ்மெண்ட்டில் கொடுத்துட்றாரு. மங்கபதி முகம் தாழ்ந்து தலை குனிஞ்சு போகிறான். அதன் பிறகு சில மாதங்கள் கழித்து நம்ம ஜாப்லிக்கு பதினெட்டு வயசு முடிஞ்சிடுது. அவள் மேஜர் ஆயிடுறா. அதன் பிறகுமே அவள் வந்து சந்துவை விரும்பி இருந்தா. சந்து கிட்ட வந்து தன்னுடைய காதலை சொல்கிறா. ரெண்டு பேரும் காதலிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஜாப்லி தன்னுடைய படிப்பை தொடர சந்து வேற வேலையை தேடிக்கிட்டு இருக்கான். நன்றி.